Hi friends, welcome to Vasantham Vlog. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பூ பூத்துருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுக்காமணிங்க. மல்லிப்பூ மாதிரியே இருக்கும், ஆனால் மல்லிப்பூ கிடையாது. மதுக்காமணி கொத்து கொத்தாக பூக்குங்க. ஒரே டைமில் அட் அ டைமில் எல்லாமே பூக்குங்க. ஒன்றா மொட்டு வச்சு ஒன்றா விரியும். தோட்டமே மணக்குங்க. தோட்டம் ஃபுல்லாக வாசனையாக இருக்குமா, எல்லா இடமுமே வாசனையாக வரும். ஏன்னா நிறைய பூக்கள் பூத்துருக்குதான். நான் இந்த செடி வாங்கும் போது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினா ஒரு அரை அடி கூட கிடையாதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பெரிய மரம் மாதிரியே ஆயிடுச்சு செடி. வந்து இது ஈஸியாக வளர்க்க வளரக்கூடியதுங்க. லோ மெயின்டெனன்ஸு. ஆனால் வாசனை அதிகம் இருக்குங்க. தேனீக்கள் நிறைய வரும். பயங்கர வாசனை இல்லை செடிகள் எல்லாத்துக்குமே தேனீக்கள் வருங்க. ஈஸியாக வளர்க்கலாம். மாடியில் வந்து வாசமாக இருக்கும், மாடியே வாசமாக இருக்கும். இது சம்மரில் நல்லாவே பூக்குங்க. இது அடிக்கடி தாங்க பூக்கும். சம்மரில் இன்னும் நல்லாவே பூக்கும். மல்லிகைப்பூ பூக்கிற டைம்லாம் பார்த்திங்கன்னா இந்த பூ பூக்குது. இந்த டைம் வந்து நல்லா வெயிலில் ஃபுல்லாகவே பூத்து குலுங்குறாங்கங்க. இது ஈஸியாக கட் பண்ணி வச்சாவே நான் இன்னொரு செடி உருவாக்கலாம்னு நினைக்கிறேங்க. நெக்ஸ்ட் இயர் தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம மாடியில் ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிகளில் இது மதுக்காமினி. எனக்கு வாசனை பூ கொடுக்க பிடிக்குன்றதுனால நான் இந்த செடியை வாங்கி வளர்த்தேன். உண்மையிலேயே உண் நல்ல செடி தாங்க. எப்படி பூத்துருக்கு பார்த்தீங்களா? பஞ்சு பஞ்சாக பஞ்சு பஞ்சாக அப்படியே கொத்து கொத்தாக அழகாக பூத்துருப்பாங்க. இதில் வந்து இன்னொரு வெரைட்டிஸும் இருக்குது. இது கொஞ்சம் இலைகள் குட்டியாக இருக்கும், பூக்களும் குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா? இதில் வெலை இலைகள் பெருசாகவும் பூக்கள் வந்து பெருசாகவும் வருதுங்க. அது வாங்கி வைக்கணும். ஏன்னா ரொம்ப வாசனை இருக்கிறதுனால நல்லா இருக்குது. இது காலையில் விரிஞ்சு ஈவினிங் ஆனால் ஃபுல்லாக கொட்டிடுங்க கீழே. ஒன்றும் நம்ம சாமிக்கெல்லாம் பூஜைக்கெல்லாம் வைக்க முடியாது. நம்ம தோட்டத்தில் வந்து வாசனையாக இருக்குது, அது போதும். அதுக்கு தான் நம்ம பண்ணலாம், வாங்கிக்கலாமே கண்டி பூஜைக்கு இதை யூஸ் பண்ண முடியாது. இது ஒரு லோ மெயின்டெனன்ஸ்லேயே நம்மளுக்கு நிறைய பூக்கள் கொடுக்குங்க. எந்த பராமரிப்பும் இல்லாமல் வளரக்கூடிய செடி இது. எல்லார் வீட்டு மாடி தோட்டத்திலும் இருக்க வேண்டியதுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.